ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம ஃபேன்சி கிச்சனில் ஸ்வீட் கார்ன் மஞ்சூரியன் செய்வோம். அதுக்கு நாலு ஸ்வீட் கார்னை உதுத்து விட்டு வச்சுருக்கோம். இதை நல்லா கழுவி வடிகட்டிக்கலாம். வடிகுடையில் போட்டு வடிகட்டி வச்சுக்கலாம். நூறு கிராம் மைதா மாவு, ஐம்பது கிராம் அரிசி மாவு எடுத்துக்குவோம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் பட்டை கிராம் மிளகாத்தூள், ஒரு மிளகு ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு, ஆரிக்கான் கொஞ்சம் போட்டிருக்குறோம். உப்பு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து வடிகட்டி வச்சுருக்கிற கானையும் போட்டு நல்லா மாவில் போட்டு பிரட்டிக்கலாம். டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். ஸ்நாக்ஸுக்கோ எதுக்கோ டிஃபனுக்கோ எதுக்கோ எதுக்காக இருந்தாலும் செஞ்சு கொடுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு அடுப்பில் சட்டியை வச்சு எண்ணெயை காய வச்சு இந்த மாதிரி நல்லா பொரித்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் இப்போ நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பில் ஒரு வேறு ஒரு கடாயை வச்சுக்குவோம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடிசாக அறுத்து போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். ரெண்டு குடமிளகாயும் அதே மாதிரி பொடிசாக அறுத்து போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதங்கி வரட்டும். அது நல்லா வதங்கிருச்சு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா தூள் ஒரு அரை பாக்கெட் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடுவோம். இதுக்கு நான் வந்து கேசரி கலர் பவுட்ரு போடலை, கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்குவோம் போட்டுக்குவோம். நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் மிளகாய் எல்லாத்தையும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். அந்த வெங்காயத்தையும் மிளகாயும் ரெண்டு ஸ்பூனு டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கிறோம். ரெண்டு ஸ்பூனு சோயா சாஸ் ஊற்றிக்கிறோம். அவ்வளோதான் இதுக்குள்ளே மசாலா. நல்லா எல்லாம் கிண்டி விட்டதுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்சுருக்கிற கானை பூரா இதில் போட்டு கிண்டிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் கரைச்சி கரைச்சி ஊற்றிருக்கிறோம். அதையும் நல்லா ஊற்றி கிண்டிக்கலாம். பொரிச்சு வச்ச கானை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சூப்பரான டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் ஸ்வீட் கார்ன் மஞ்சூரியன் வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் இருக்கும். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க எங்கள் வீட்டில் நானும் செஞ்சு தரோம் உங்களுக்கு சாப்பிட. பத்திரம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.